திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம், திடீர் பணவரவு உங்களுக்கு வேண்டுமா? ஆம் என்றால் ஆம்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. சுக்கரவார பிரதோஷத்தன்று யார் ஒருவர் பிரதோஷ விரதம் இருந்து நந்திதேவருக்கு அருகில் அருகாம்புல் அருகாமையில் இருக்கக்கூடிய புல்லான அருகம்புல்லை வைத்து வழிபாடுகளை செய்து அந்த அருகம்புல்லை தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸான கல்லாப்பெட்டியில் கொண்டு வந்து வைக்கிறாங்களோ அவர்களுக்கு சுக்கர யோகம் கிடைக்கும் என்கின்றது சிவ சூட்சம ரகசியங்கள். நாளை அற்புதமான தெய்வீகமான சுக்கர யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பிரதோஷம். நாளை காலை எந்திரித்து தலைக்கு குளித்து விட்டு ஓம் சிவசிவ ஓம் மந்திர ஜபத்தை நூற்றி ஆறு முறை ஜபம் செய்து விரதத்தை தொடங்குங்கள். நீராகாரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு நான்கு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள சிவன் கோயிலுக்கு போய் அருகம்புல்லையும் செவ்வரளி பூவையும் வாங்கிட்டு போய் கோயிலில் சிவனுக்கான அபிஷேகங்களையும் நந்திதேவருக்கான கொண்டாட்டத்தையும் கண்ணால் பார்த்துட்டு நந்திதேவருக்கு நீங்கள் கொண்டு போன எலுமிச்சம்பழத்தையும் செவ்வரளி பூவை சிவனுக்கும் வைத்து வழிபாடுகளை செஞ்சுட்டு கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடித்து விட்டு வீட்டுக்கு வந்து மனமாற ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை மீண்டும் நூற்றி ஆறு முறை ஜபம் செய்துவிட்டு எளிய உணவு எடுத்துட்டு இரவு உறங்குங்கள். இதை செய்பவர்களுக்கு நிச்சயமாகவே நான் சொன்ன திடீர் முன்னேற்றம், அதிர்ஷ்டம், பணவரவு நிச்சயம் உண்டு. நாளை இதை கடைபிடித்து பாருங்கள். எல்லாம் வல்ல சிவனின் அருள் கிடைக்கும். மறக்காம இரவு படுக்க போகும்போது இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை எழுதிட்டு உறங்குங்கள். எல்லாம் சிவமயம், எல்லாருக்கும் ஜெயமாகட்டும். வாழ்க. நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் சார்பாக வரும் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு திலாஹோமம் நடக்குது. முன்னோர்களின் அருளை பெற திலாஹோமத்தில் உங்கள் பெயரை சங்கல்பம் பண்ணுங்க. அனைவருக்கும் நல்லது நடக்கட்டும். வாழ்க.